இப்பொழுது வேர்களின் ஒரு பகுதி பூத்ததை கேட்டீர்கள். அவர் இந்த நூலுக்கு இங்கு வந்து இப்படி உரையாற்றியது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை தருகின்றது. ஒன்று கூறிக்கொள்ள வேண்டும் என்னவென்றால், நான் இங்கே ஜெர்மனியில் இருந்த பொழுது இருந்த வீட்டின் வசதி அளவு எல்லாம் பெரியது. இப்பொழுது நான் இங்கிலாந்து போய் அங்கே இருந்து கொண்டு இங்கே பத்திரிகை செய்வதும் அங்கே இருந்து கொண்டு புத்தகம் செய்வதும், என்னுடைய கதிரைக்கு பின்னால் நான் நினைக்கிறேன் இந்த புத்தகத்தின் அளவு கூட இடம் இருக்காது. அந்த கதிரையை பின்னுக்கு தள்ளினா நான் வரையில அப்படி. அப்போ நான் கதவை சாத்தி போட்டு தான் இருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு 90 வயதால் கார் ஓடி கொண்டு வந்து நிப்பாட்டி போட்டு இறங்கி நடந்து வர மாதிரி தான் நான் அறைக்குள்ளார வெளியில் வருவேன். அப்படி ஒரு இறுக்கமான இதுக்குள்ள இருந்து இந்த புத்தகத்தை முடித்திருக்கிறேன். அப்பொழுது எனக்கு இந்த முதுகு நோயெல்லாம் இப்போ மெல்ல மெல்லமாக குறைஞ்சி கொண்டு வருது. இந்த உற்சாகமான அந்த பூக்களோட வாசத்தில் மேலும் மேலும் என்னுடைய ஒவ்வொரு நடைக்கும் காரணம் உங்களுடைய ஆதரவு தான். அந்த ஆதரவை நீங்கள் தொடர்ந்து தருவீர்கள் என்று கேட்டுக்கொண்டு, அடுத்ததாக இந்த வேர்களின் ஆழம் பற்றி திரு சபேசன் அவர்கள் உரையாற்றுவார்கள். அவருடைய உரை எனக்கு பிடிக்கும். ஏன்னா அவருடைய உரைகளில் வந்து கொஞ்சம் உரைப்பும் இருக்கும், இனிப்பும் இருக்கும். அதனால் நான் அது பழக்கப்பட்டு விட்டது. எதுவாக இருந்தாலும் அவருடைய இந்த உரையை நான் ஆவலுடன் எதிர்பார்க்கின்றேன். அன்புடன் திரு சபேசன் அவர்களை இங்கே அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். நாங்கள் இந்த விழா ஒன்றை ஏற்பாடு செய்துவிட்டு திரு பாக்கியநாதன் அவர்களை பாராட்டும் விதமாக என்னவெல்லாம் செய்யலாம் என்று பேசிய பொழுது நான் ஒரு ஆவணப்படம் செய்கிறேன் என்று சொன்னேன். இந்த ஆவணப்படத்தை நிறைய உழைப்பை கொடுத்து வினு அவர்களையும் துணைக்கு சேர்த்து கொண்டு அந்த படத்தை செய்து முடித்துவிட்டு பாக்கியநாதன் அவர்கள் பாராட்டுவது மாதிரி, அதிகம் பாராட்டுவது மாதிரி நாங்கள் தான் செய்தோம் என்று ஒரு திமிரோடு இருந்த பொழுது அவர் வந்து இந்த புத்தகத்தை தந்தார். இந்த புத்தகத்தை பார்த்தால் ஒரு கடும் போட்டி, என்னுடைய படம் பாக்கியநாதனுக்கு அதிகம் பிடிக்குமா இந்த புத்தகம் பிடிக்குமா என்றால் சில வேளை இந்த புத்தகம் அதிகம் பிடிக்கலாம். அவ்வளவு தூரம் இதிலே ஆழமான விடயங்கள் ஒரு வரலாற்று பொக்கிஷமாக, வரலாற்று அது கலைவிளக்கு பாக்கியநாதன் அவர்களுடைய வரலாறு மட்டும் இதிலே இல்லை, யாழ் பல்கலைக்கழகத்தின் வரலாறும் இதில் இருக்கிறது. இன்னும் ஆழமாக சொல்ல போனால் இரண்டுமே ஒன்றுதான். இதில் வேர்களும் பூக்கின்றன என்பது தலைப்பு. வேர்கள் எப்படி பூக்கும்? வேரிலே இருந்து பூ வரும். வேர்கள் எப்படி பூக்கும் என்றால் ஒரு பூ ஒன்று மனம் வீசும், அழகாக இருக்கும். அந்த இயல்பாக மனம் வீசுவதற்கும் இயல்பாக அழகாக இருப்பதையும் தாண்டி அது ஒரு உலகுக்கே அழகாகவும் மனம் வீசுவதாகவும் இருந்தால் வேர்கள் அதை பார்த்து பூக்கும், அதை பார்த்து மகிழ்ச்சியில் பூக்கும். இது கலைவிளக்கு பாக்கியநாதன் அவர்களுடைய செயற்பாடுகளை பார்த்து யாழ் பல்கலைக்கழகம் என்கின்ற வேர் பூக்கின்ற ஒரு தருணம் இது.
இதிலே திரு பாக்கியநாதன் அவர்களுடைய வேர் என்பது யாழ் பல்கலைக்கழகம் என்றால், யாழ் பல்கலைக்கழகத்தின் வேர் யார் என்று பார்த்தால் அது கலைவிளக்கு பாக்கியநாதன் அவர்களாகவும், இதில் அமர்ந்திருக்கின்ற இந்த மூவரும் இவருடைய நண்பர்களாகவும் இருக்கிறார்கள் என்பதை சொல்ல வேண்டும். யாழ் பல்கலைக்கழகம் அது திடீரென்று அங்கே இருந்து ஒரு பாடசாலை பரமேஸ்வரா கல்லூரி என்று இதிலே அப்படித்தானே, பரமேஸ்வரா கல்லூரியை திடீரென்று அவர்கள் பல்கலைக்கழகமாக மாற்றி, ஒரு பாடசாலையை பல்கலைக்கழகமாக மாற்றினால் அதில் என்ன வசதி இருக்கும்? அப்படி ஆக்கலாமா? மற்ற இடங்களிலே இலங்கையில் இருக்கின்ற மற்ற பகுதிகளிலெல்லாம் பல்கலைக்கழகத்துக்கான வசதிகளோடு உருவாக்கிவிட்டு யாழ்ப்பாணத்திற்கு அதுதான் முதல் முறையாக தமிழ் பகுதிக்கு வருகின்ற ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தை என்ன செய்தாங்கன்னா, அங்கிருந்து ஒரு பள்ளிக்கூடத்தை கூப்பிட்டு இதுதான் பல்கலைக்கழகம் என்று சொன்னால் பல்கலைக்கழகத்தை உண்மையிலேயே பல்கலைக்கழகம் ஆக்கியவர்கள் யார் என்று சொன்னால் இவர்கள். இவர்கள் நாங்கள் வியந்து வியந்து பேசினோம் அல்லவா? அது எப்படி பாக்கியநாதன் வந்து ஒரு விழா என்று சொன்னா வந்து நின்று எல்லா வேலையும் தலையில போட்டு செய்கிறாருண்டா அது இங்கதான் ஆரம்பிக்குது. அங்க ஒரு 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 மைதானம் வேணுமெண்டா அவர் இறங்கி செய்வார், இறங்கி செய்து அந்த மைதானத்தை உருவாக்கினார். இதுல அழகா ஒரு வசனம் வரும், உசுப்பேத்தி போட்டு அவர்கள் படுத்துருவாங்க. அது நிறைய பேர் செய்கிறது. உசுப்பேத்தினா வரமாட்டான். பாக்கியநாதன் வந்து நிற்பார், இப்பவும் வந்து நிற்பார். ஒரு உசுப்பேத்த மாட்டார், தேவையான சரியானதை தான் சொல்லுவார், வந்து நிற்பார். இந்த புத்தகத்துல யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருந்த வேர்கள் யார், எந்தெந்த பேராசிரியர் போன்ற பல்வேறு தகவல்கள் இருக்கின்றன. நான் ஒவ்வொரு தகவலாக சொன்னால் நீண்டுவிடும். நாங்கள் முதலே முடிவெடுத்தோம், ஒரு முறை மேடையேறினால் மீண்டும் ஏறக்கூடாது. இந்த புத்தகத்தை பற்றி பேசுகின்ற அந்த பணியையும் என்னிடம் தந்ததால் நாங்கள் மீண்டும் ஏற வேண்டி வந்துவிட்டது. இன்னும் ஒரு உண்மையை சொல்லுகிறேன், நான் இந்த புத்தகம் எனக்கு தந்த பகுதியை முழுமையாக வாசித்தேனா என்றால் இல்லை. சில பகுதிகள் நான் வாசித்திருக்கிறேன். நேற்று காலையில் வாசிப்பதாக இருந்தேன். நேற்று என்னுடைய கடையில் ஒரு 3 திருடர்கள் புகுந்து கொண்டார்கள். நான் 4 மணிக்கு எழுந்து அது அதன் பிறகு இன்னும் நித்திரை கொள்ளவில்லை. அதனால் இதை வாசிக்க முடியவில்லை. அதில் பிரச்சனை என்னென்று சொன்னால், நான் வாசித்து குறிப்படுத்த வைத்திருந்தேன் சில இடங்கள், குறிப்பாக இருவருக்குமான நட்புக்கும் பல்கலைக்கழகத்துக்கும் பொன்விழா என்பதை நான் குறிப்பிட்டு வைத்திருந்தேன். அதை வெற்றிமணி அவர்கள் பேசிவிட்டார். இவர் வேட்டியோட வருகிறார் என்பதை குறிப்பிட்டு வச்சிருந்தார். அது நான் பார்த்த பகுதியெல்லாம் வருகிறது. ரவிமாசன் பேசிட்டார். இப்படி நான் இப்ப கேட்டேன், இப்ப நித்யானந்தன் ப்ரொஃபசர் பேராசிரியர் நித்யானந்தன் வரைக்கும் வினினா என்னத்தை பேசுறது, இப்ப அவரும் விஷயத்தை பேச போறாருன்னா இல்லை இல்லை நீங்க பேசலாம் பேசலாம் என்று சொல்லி அப்ப நான் அந்த இதெல்லாம் இருக்கிறது. புதியதோர் வீடு, புதியதோர் வீடு நாடகம், மௌனகுரு அவர்களுடைய இதிலே அந்த மகாகவி அவர்கள் எழுதிய பாடல் சிறுநன்று கடல் மீது படம் ஒன்று கீழும், அதை அலை வந்து சில வேளை என்று அந்த பாடல் மிக புகழ்பெற்ற பாடல். இந்த பாடல்கள் பற்றியெல்லாம் இவ்வளவு வரலாற்று தகவல்கள் இருக்குது. பொதுவாக ஒருவர் பற்றிய ஒரு மடல், ஒரு வாழ்த்து மடல் என்று சொன்னால், அல்லது அவரை பற்றிய புத்தகம் என்றால் முழுக்க முழுக்க வாழ்த்து செய்திகளாகத்தான் இருக்கும். அப்படி இல்லாமல் இதில் வாழ்த்து செய்திகளும் உண்டு, வாழ்த்து செய்திகளும் உண்டு. ஆனால் யாழ்ப்பாணத்தினுடைய, அதுவும் தமிழர் பகுதியிலே அமைந்த முதலாவது பல்கலைக்கழகம் பற்றி நீங்கள் அறிய வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த புத்தகத்தை வாங்குங்கள், வாசியுங்கள். இது திரு கலைவிளக்கு பாக்கியநாதன் அவர்களுடைய வேர் எது என்பது மட்டுமல்ல, தமிழர்களுடைய வேர் எது என்பதை கூட அறியக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரு சபேசன் அவர்கள் வேர்களை பற்றி குறிப்பிட்டார். அவர் நான் எதிர்பார்த்தது போல் இங்கே இந்த இடத்திலும் ஒரு சாட்டி அடி ஒன்றும் கொடுக்கவில்லை. மிகவும் சாதாரணமாக கடந்து சென்று விட்டார். மிகவும் மகிழ்ச்சி. இருந்தாலும் அவருடைய அந்த உரை ஆணித்தரமாக இருந்தது. அவருக்கு எனது நன்றி. அடுத்ததாக பூக்கள் பூக்கின்றன. இது ஜெர்மனியிலே உள்ள பகுதி. இந்த பகுதிக்கு திரு அகரம் சஞ்சிகை ஆசிரியர் ETR வானொலி அதிபர் திரு ரவீந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அவர் பூக்கள் நன்றாக பூக்கள் பூக்கக்கூடிய வகையிலே அவருடைய உரை அமையும் என்று நம்புகின்றேன். அவரை அன்போடு அழைக்கின்றேன்.
மீண்டும் எல்லோருக்கும் ஒரு வணக்கம். பூக்கத்தான் விருப்பம் யாருக்கு இல்லை, நேரம்தானே பிரச்சனை. எனக்கு ஏதோ பூக்க விருப்பம் இல்லையே, இந்த பூக்கள் எல்லாம் இருக்கேங்க, நான் இதுக்கு மேலே நான் என்னத்தை பூப்பதென்று தான் தெரியும். கல்விசார் சமூகம் அறிவுசார் சமூகத்துக்கு முன்னர் நான் என்ன அதிகம் பூத்து விட போகின்றேன்? அதை விட இதில் பூத்திருப்பதை விட மேலதிகமாக பூக்க முடியாது. இந்த எல்லோருடைய கைகளிலும் இந்த நூல் வரும். அப்போது பாருங்கள், இந்த அட்டை படம் என்ன சொல்லுகின்றது. நான் அதை நான் ஏதோ ஒன்று நினைத்து கொண்டு ஓவிய கலைஞர்களை கேட்டேன், என்னப்பா சொல்றீங்க இங்கே? அவர் வேறு ஒன்று சொன்னார். ஆக நான் அவர் சொன்னதையும் சொல்லவில்லை, நான் நினைத்ததையும் சொல்லவில்லை, உங்கள் மனதில் என்ன தோன்றுகின்றது என்பதை பாருங்கள், அப்போது அதனுடைய விளக்கம் தெரியும். இங்கே இந்த நூலுக்கு மிகச் சிறப்பு, இந்த நூல் என்னை போல் வந்தது.
யோசிக்கிறார்கள் என்ன கருப்பு வெள்ளையாக ஆவண நூல்கள் பொதுவாக மிக பிரபலமான ஆவண நூல்கள் கருப்பு வெள்ளையில் வருவதற்கான காரணம் என்று பார்க்கின்ற போது ஒரு இடத்திலே குறிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வர்ண புகைப்படங்கள் நூலிலே சேர்க்கின்ற போது அதனுடைய கவனம் புகைப்படத்தை சென்றுவிடும், எழுத்துக்குள் செல்லாது என்ற ஒரு சிறு பார்வை இருக்கிறது. அதன் காரணமாக இந்த நூல்கள் ஆவண நூல்களிலே அதிகமானவற்றை கருப்பு வெள்ளையிலே தயாரிக்கின்றார்கள் என்று அல்லது எழுதுகின்றார்கள் என்று பார்த்திருந்தேன். அப்போது பின்னர் நான் இந்த நூலை பார்த்த பின்னர் திரு வெற்றிமணி ஆசிரியர்களை கேட்டபோது அவர் சொல்லியிருந்தார், இது ஒரு காரணம், அதை விட இன்னொரு காரணம், தனக்கு கிடைத்த புகைப்படங்கள் எல்லாமே வயது முதிர்ந்த, ஆக வயது முதிர்ந்த புகைப்படங்களை வைத்துக் கொண்டு இவ்வளவு வடிவான புகைப்படங்களை எடுத்திருக்கின்றார் என்பதில் அவர் ஒரு கலை வித்தகர் என்பதை இங்கே நிரூபியிருக்கின்றார். ஒரு முறை கரகோஷம் கிடைக்கிறது. இங்கே என்றால் இப்போது பரமேஸ்வரா கல்லூரியில் படித்தவர்களும் பல்கலைக்கழகம் சென்றதாகத்தானே சொல்லுகிறார்கள். என்ன பல்கலைக்கழகம் பரமேஸ்வரா கல்லூரியில் இருப்பதுதான். அப்படி கற்றறிந்தோர் அதிகம் இருக்கின்ற இந்த சபையிலே உண்மையில் நிறைய பூத்திருக்கின்றது. வாழ்த்துக்கள் என்பதற்கு அப்பால் இங்கே நிறைய தகவல்கள் இருக்கின்றது. இது ஒரு தகவல் களஞ்சியமாக திரு பாக்கியநாதன் அவர்களுடைய நினைவாக அல்ல அவரை நினைத்து வந்திருக்கின்ற இந்த நூலை எல்லோரும் பெற்றுக் கொள்ளுங்கள். நான் எல்லோரையும் நேரத்தை கட்டுப்படுத்த அவசரப்படுவதனால் நான் நேரத்தை எடுத்துக்கொள்ளாமல் எல்லோரும் தயவு செய்து இந்த நூலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு மிக பெரிய ஒரு நன்றி ஆசிரியர் விக்னா அவர்களுக்கு. அவர் மிகுந்த எதிர்பார்ப்போடு கேட்டுக்கொண்டு பல தடவை கேட்டுக்கொண்டிருந்த நேற்று இரவு கூட அவரை நெருங்கியிருந்து பேரப்பிள்ளைகள் என்றால் யாருக்குத்தான் விருப்பமில்லை, எல்லாவற்றையும் விட பேரப்பிள்ளைகள் தானே முக்கியம். அந்த ஒரு நிகழ்வுக்காக சற்று தாமதமாகத்தான் வருவேன் என்று சொல்லியிருந்தார். எப்படியாவது டீச்சர் நீங்கள் வந்து இந்த மேடையில் வந்துவிட வேண்டும், பிள்ளைகளோடு வந்துவிட வேண்டும் என்று அன்பாக கேட்டிருந்தோம். நான் மட்டுமல்ல, சபேசன், திரு தவா, எல்லோரும், வெற்றிமணி ஆசிரியர் எல்லோரும் கேட்டிருந்தோம். எல்லோருடைய அன்பையும் ஏற்று ஆசிரியர் விக்னாவும் பிள்ளைகளும் மருமகன் எல்லோரும் வந்திருப்பது மிக மகிழ்ச்சி. அனைவரும் சார்பில் உங்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை பலத்த கரகோஷத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதில் பெரும் மகிழ்ச்சி என்னென்றால் பல ஆண்டுகளுக்கு பின் விக்னா அவர்கள் மேடையில் மண்டபத்தில் தோன்றியிருப்பது மிகச்சிறப்பு. மீண்டும் மீண்டும் காண வேண்டும் என்பது எமக்கு ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும். நன்றி, நன்றி.
வேர்களும் பூக்கின்றன என்ற நூல் இப்பொழுது வெளியீடு செய்து வைக்க இருக்கின்றோம்.
வேர்களும் பூக்கின்றன என்ற நூலின் அறிமுகத்தினையும் அதன் வெளியீட்டினையும் பேராசிரியர் அவர்களும் ரவி மாஸ்டர் அவர்களும் சபேசன் அவர்களும் வெற்றிமணி ஆசிரியர் அவர்களும் அழகாக சொல்லிவிட்டார்கள். வேர்களும் பூக்கின்றன, பூக்குமா, வேர் பூக்குமா என்று தான் வெளிப்படை. தமிழர்கள் ஒவ்வொருவரும் எங்களது வரலாற்றினை தெரிந்து வைத்திருக்க வேண்டும், அதுவும் சரியாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்பது எல்லோருக்கும் நீங்கள் ஆசைப்படுவதுண்டு. அந்த வகையில் இந்த நூலினை அனைவரும் பெற்று செல்ல வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளுடன் முதலில் திரு ஜெயா பாக்கியநாதன் அவர்கள் மருமகன் அவர்களை அன்போடு இந்த மேடைக்கு அழைக்கின்றேன். மிக விரைவாக வந்து பெற்றுக் கொள்ளுங்கள் திரு ஜெயா அவர்கள். இவர் பாக்கியநாதன் அவர்களின் மருமகன் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இங்கே ரவி மாஸ்டர் அவர்கள் அன்பாக கேட்டிருக்கின்றார், கௌரவிப்புகளை தொடர்ந்து செய்வோம், ஆனால் இப்பொழுது புத்தகத்தை பெற்று செல்லுங்கள் என அன்பாக கேட்டிருக்கின்றார். ஏனென்றால் எங்கள் நேரங்களை கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கின்றது. தொடர்ந்து பேரழைப்பவர்கள் தயவு செய்து விரைவாக வந்து உங்கள் புத்தகங்களை பெற்று செல்லுங்கள். அடுத்து கலை விளக்கு பத்திரிகையுடன் ஆரம்ப காலத்தில் இருந்து பயணித்த திரு பிரைட்டன் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து TTS உரிமையாளர் நண்பான ஒரு அன்புக்கு பாத்திரமான தவம் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து திரு மஞ்சுளா நாகலிங்கம் வண்ணத்து பூச்சி பத்திரிகை ஆசிரியர் மனைவி அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து திரு சூரியகுமார் அவர்களையும், இவர் பாக்கியநாதன் அவர்களுடன் நீண்ட காலமாக நட்புடன் பயணித்துக் கொண்டிருப்பவர், அவரையும் அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து திரு சு விக்னேஸ்வரன் அவர்கள் SN Tamil பாடசாலையின் பொருளாளராக இருந்து செயற்பட்டுக் கொண்டிருப்பவர், அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து திரு ஜோன்சன் அவர்களையும் திரு சால்ஸ் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். அத்துடன் திரு தமிழருவி வானொலியின் இயக்குநராக இருக்கின்ற திரு நயனை விஜயன் அவர்களையும் அழைத்துக் கொள்கிறோம். அடுத்து வேர்களுடன் விழுதுகளும் இந்த இதில் இணைய வேண்டும் என்ற பேரார்வத்துடன் திரு சிவவினோபன் அவர்களையும் அன்போடு இதில் அழைத்துக் கொள்கிறோம். எல்லோரும் இருப்பார்கள். இவர்களை பற்றி நேரத்தை கருத்தில் கொண்டு அவர்களை பற்றி சொல்வதை தவிர்த்து செல்கின்றேன். அடுத்து ஆசிரியர் திருமதி இந்து தேவேந்திரம் அவர்களையும், எழுத்தாளர் திரு ஏ முருகதாஸ் அவர்களையும், எஸ் தேவராஜா அவர்களையும், திரு ஸ்ரீலைஃப் வீடியோ யூடியூப் தளத்தினை இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கின்ற திரு ராமகிருஷ்ணன் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். வாருங்கள்.